கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உபாகமம் இருபத்தி இரண்டு ஒன்பது. உன் திராட்சை தோட்டத்திலே பற்பல விதமான விதையை விதைக்காயாக. இப்படி செய்தால் நீ விதைத்தவைகளின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். Do not plant two kinds of seed in your vineyard. If you do, not only the crops you plant, but also the fruit of the vineyard will be defiled. திராட்சை தோட்டத்தில் வேறு விதைகளை விதைக்காதே. அப்படி செய்தால் நீ விதைத்தவற்றின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். ஆமென். இன்றைய தியான வசனம் தேவன் இஸ்ரவேலருக்கு கொடுத்துள்ள ஒரு சட்ட கட்டளை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் விசேஷமான தூய்மை மற்றும் பிரிவு விதிகளை கடைபிடிக்க சொல்லப்பட்டனர். இதில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் உள்ளன. ஒன்று, கலவையை தவிர்க்க வேண்டும். திராட்சை தோட்டம் ஒரு பிரத்யேகமான பயிரிடும் இடம். அதில் வேறு விதமான விதைகளை, அதாவது வேறு பயிர்களை சேர்த்து விதைக்காதீர்கள் என்று கட்டளை கொடுக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கும். இஸ்ரவேல் மக்களுக்குள் பிற இனத்தவரை கலக்கக்கூடாது என்பதையே இது உணர்த்துகிறது. இது தேவனின் தூய்மை மற்றும் பிரத்யேக தன்மையை உணர்த்துகிறது. கலப்பு செய்வது புறஜாதி முறைகளை பின்பற்றவும் தோன்றும். அதனால் அது தவிர்க்கப்பட்டது. இரண்டாவது, தீட்டு ஏற்படும் அபாயம். இதை மீறினால் நீங்கள் விதைத்த பயிரும் மற்றும் திராட்சை தோட்டத்தின் பலன்களும் தூய்மை அற்றதாக கருதப்பட்டு உபயோகிக்க முடியாது. என் கட்டளைகளை கைக்கொள்வீர்களாக. உன் மிருக ஜீவன்களை வேறு ஜாதியோடே பொலிய விடாயாக. உன் வயலிலே வெவ்வேறு வகையான விதைகளை கலந்து விதையாயாக. சணல் நூலும் கம்பளி கம்பளி நூலும் கலந்த வஸ்திரத்தை உடுத்தாதிருப்பாயாக என்று கர்த்தர் கட்டளையிட்டிருப்பதை லேவியராகமம் பத்தொன்பது பத்தொன்பதில் வாசிக்கிறோம். இந்த கட்டளை தேவனுடைய மக்களுக்குள் தூய்மை மற்றும் விசேஷ தன்மையை காக்கும் நோக்கத்தில் வழங்கப்பட்டது.
அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவ்விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இது புதிய ஏற்பாட்டில் ஆவிக்குரிய கலவையை தவிர்க்கும் தத்துவம். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனான் என்று ஒரு உவமையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இங்கே தேவனுடைய நல்ல விளைச்சலுக்குள் எதிரி தீய விதையை கலக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள் என்று பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் கூறப்பட்டிருப்பதை வாசிக்கிறோம். தேவனுடைய பண்ணையாகிய நம்மில், நம் இருதயத்தில் தேவனுடைய வார்த்தைகளை மட்டுமே விதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆவியின் கனிகளை அறுவடை செய்ய முடியும். அதை விடுத்து சாத்தானுக்கு இடம் கொடுப்போமே ஆனால் ஆவியின் கனிகளுக்கு நடுவில் மாம்சத்தின் கிரியைகளான பொறாமைகள், கொலைகள், வெறிகள், வேசித்தனம், அசுத்தம் போன்றவைகள் அனைத்தையும் அவன் விதைத்து விடுவான். அதனால் மாம்சத்தின் கிரியைகள் ஆவியின் கனிகளை கெட்டு போகச் செய்வதோடு மாம்சத்தின் கிரியைகளினால் நாம் தேவ கிருபையை இழந்து பொல்லாத நரக அக்கினிக்கு இரையாவோம். நம்முடைய வாழ்க்கையே தேவனுடைய வயல், அதில் தூய்மை பேணப்பட வேண்டும். நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று கர்த்தர் கூறுவதை லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் ஒரு தூய தேவன், அவர் அவருடைய மக்களும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பழைய ஏற்பாட்டில் சட்டங்களை இயற்றி அவர்களுக்கு கொடுத்திருந்தார். இது தேவனுடைய மக்களுக்குள் ஒரு வேறுபாட்டை உருவாக்கியது. இது அவர்களை சிறப்பாக காட்டியது. இது ஆவிக்குரிய கலவையின் அபாயத்தை உணர்த்துகிறது. கலவை என்ன? ஒரு பக்கம் தேவனையும் மற்ற பக்கம் உலகிற்கும் இணைவது. இப்படிப்பட்ட கலவையால் விசுவாசத்தில் தவறான தத்துவங்களை ஏற்கும் பாவம். வாழ்க்கை முறையில் பாவத்துடனும் சுத்த வாழ்வுடனும் சேர்ந்திருக்கும் நிலை. அத்தகைய கலவை நமது ஆசீர்வாதங்களையும் விளைவுகளையும் அழிக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற தூய்மை அவசியம். பரிசுத்த இருதயமும் சுத்தமுள்ள கைகளும் தான் தேவனின் ஆசீர்வாதங்களை பெறும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தூய்மை இல்லாதவர்கள் தேவனின் ஆசீர்வாதங்களில் பங்கு பெற முடியாது. அவர்களின் ஆவிக்குரிய பயிர்கள் வீணாகும். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று அறிவுறுத்துகிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் தேவனுடைய மக்களுக்கு தூய்மை, விசேஷத்தன்மை மற்றும் கலவையை தவிர்ப்பது குறித்து உபதேசிக்கிறது. திராட்சை தோட்டம் போன்ற விசேஷமான இடங்களில் தேவன் வைத்த ஒழுங்குகளை மதிக்க வேண்டும் என்பது இதன் முதன்மையான நோக்கம். பழைய ஏற்பாட்டில் தரப்பட்ட இந்த சட்டம் இஸ்ரவேலருக்கு தூய்மை மற்றும் விசேஷ தன்மையை கற்பிக்கிறது. அவர்கள் மற்ற ஜாதிகளில் இருந்து வேறுபட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்விதமான கட்டுப்பாடுகள் இருந்தது. இன்று நாம் தேவனுடைய மக்கள் என்று சொல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் கலவை ஏற்படாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, நம் விசுவாசத்தில் அசலான விசுவாசம் மட்டும் இருக்க வேண்டும். வேறு சமய கலவைகள் வரக்கூடாது. நம் நடத்தை மற்றும் வாழ்க்கையில் தேவன் விரும்புவது தூய்மையும் தனித்துவமும் ஆகும். உலகியலான மற்றும் ஆவிக்குரிய காலங் காரியங்களை கலந்து வைக்கும் பொழுது பயன்கள் தீட்டுப்படுகின்றன என்பது முக்கியமான பாடம். சுருக்கமாக சொல்வதானால், நாம் தேவனுடைய வயல்வெளி. அவருடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற நம் வாழ்வில் கலவை இல்லாத தூய்மை மிகவும் அவசியம். தேவன் நம்மை தூய்மையாக வைப்பதற்காக தயாராக இருக்கிறார். நாமும் அவர் சித்தத்தின்படியே அவருக்கு கீழ்ப்படிந்து தூய்மையை, கலப்பில்லாத பரிசுத்தத்தை காப்போம். அவரே நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.